N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, அனைத்து தகவலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. N S Cattle Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்தில் ஒரு போடி டைப்பில் ஒரு ஒன்பது மாதமான செவலை சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கண்ணின பத்துலேருந்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குங்க. மடி பாதி மடி எடுத்துருச்சுங்க. இன்னும் ஃபுல்லாக மடி வைக்கிங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு பதிமூணு லிட்டர் வரைக்கும் நம்ம கறவை கறந்துருக்குங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பதினாலு டு பதினஞ்சு லிட்டர் கறவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. மாடு ரெட்டை முதுகு மாடுங்க. நல்லா வெயிட்டு கணங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சுழி சுத்தங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதே மாதிரி தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல முதுகு கணங்க. அதே மாதிரி நல்ல பின்கணத்தில் நல்ல குட்டை மூஞ்சில் தெளிவாக இருக்குங்க. ஒரு மாடு வாங்கினாலும் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்த மாடாக வேணும். கடைப்பேல் முளைப்பில் இருக்கணும். யார் வேணால் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். தண்ணி தீனி மேய்ச்சலுக்குலாம் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நண்பர் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாங்க. அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதி அரேஞ்ச் பண்ணி தந்துடலாங்க. சிறந்த முறையில் டெலிவரியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.